மார்க்கத்துல உசூல்னு சில விதிகள் இருக்கிறது. என்ன விதி? குர்ஆன்ல ஒரு விஷயம் பொதுவா சொல்லப்பட்டிருக்கும், எது குறித்தும் குறிப்பிடாம சொல்லப்பட்டிருக்கும். அப்ப அந்த மாதிரி சில விஷயங்கள், அந்த மாதிரி சில விதிகள்லாம் இருக்கு. அதை பாருங்க. இதற்கு உசூல்னு சொல்லுவாங்க. உசூல் ஃபிக், அதாவது சட்டங்களை விளங்கக்கூடிய அந்த விதிகள். இந்த மாதிரி விதிகள் குர்ஆன் ஹதீஸில் நீங்க பாத்தீங்கன்னா இந்த 6 விதிகள் அதிகமா பயன்படுத்தப்படும். அதுக்கு அரபில சொல்லுவாங்க முத்லக். முத்லக்னு சொன்னா எது குறித்தும் குறிப்பிடப்படாதது. இது ஒவ்வொன்றுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ரெண்டாவது முக்கையதுன்னா குறிப்பிடப்பட்டது. இப்ப இது ரெண்டுமே கனெக்ஷன் உள்ளது. முதல்ல என்ன, முத்லக்னு சொன்னா எதுவுமே குறிப்பிடாம சொல்லப்பட்டிருக்கும். முக்கையது வந்து என்ன செய்யும்? குறிப்பிட்டு சொல்லும். உதாரணத்திற்கு அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு விஷயத்தை என்ன செய்வான்? எது குறித்தும் குறிப்பிடாம சொல்லியிருப்பான். ஹதீஸ் வந்து என்ன செய்யும்? அதை குறிப்பிட்டு சொல்லும். அடுத்து மூணாவது வாங்க, ஆமுன்னு சொல்லுவாங்க. ஆமுன்னு சொன்னா காமனானது, பொதுவானது. குர்ஆன்ல ஒரு விஷயம் பொதுவா சொல்லப்பட்டிருக்கும். ஹாஸ்ன்னு சொன்ன வரையறுக்கப்பட்டது. ஹதீஸ் வந்து என்ன செய்யும்? குர்ஆன்ல பொதுவா சொன்ன ஒரு விஷயத்தை வரையறுத்து சொல்லும். அடுத்து மூணாவது பாருங்க, நாலாவது பாருங்க, அஞ்சாவது பாருங்க, முஜ்மல். முஜ்மல்னா என்ன? தெளிவில்லாம இருக்கும். குர்ஆன்ல ஒரு விஷயம் தெளிவில்லாம சொல்லப்பட்டிருக்கும். ஹதீஸ் வந்து என்ன செய்யும்? முபையன், அதை தெளிவா சொல்லும். இந்த 6 விதிகளை நல்லா மனப்பாடம் வச்சுக்கிடுங்க. முத்லக், முகையத். முத்லக்னா என்ன? எது குறித்தும் குறிப்பிடாமல் சொல்லப்படுவது. இப்ப அல்லாஹ் பாருங்க, குர்ஆன்ல 5வது அத்தியாயத்தில் 32வது வசனம் சொல்றான், வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தவு ஐதிஹுமா. திருடனோ திருடியோ அவ்விருவரின் கரங்களை நீங்க என்ன செய்யுங்க? வெட்டுங்க. எவ்வளவு திருடுனா வெட்டணும்? திருடுனா வெட்டணும். மொத்தம் 1 ரூபாய் திருடுறான், வெட்டினோமா? ஒருத்தன் ஒரு முட்டையை திருடுறான், வெட்டினோமா? ஒருத்தன் 10 லட்சம் திருடுறான், அவங்க வெட்டினோமா? அளவு என்ன? ஒருத்தன் பசியில திருட்டான்பா, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒரு வீட்டுக்கு போனா அங்க அண்டால ஏதோ தின்ட்டு போயிட்டான், அவங்க வெட்டினோமா? எப்ப வெட்டுறது? அல்லாஹ் சொல்லிட்டான் குர்ஆன்ல, வெட்டினா வெட்டிடுவாங்களா? இது எப்படி புரிகிறது? வாங்க, அல்லாஹ் இங்க எப்படி செய்யறான்? வெட்டுங்கன்னு எது குறித்தும் குறிப்பிடாம அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஹதீஸுகள்ல தான் திருடன் என்ற வார்த்தை கரம் என்ற வார்த்தையை போலவே இவ்வசனத்தில் என்ன எது குறித்தும் குறிப்பிடாம சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ்ல நபிகள் நாயகம் சாசனம் சொல்றாங்க, சுன்னா கால் தீனாரை திருடோனே திருடனாவான் என்று குறிப்பிட்டு கூறுகிறது. நபிகள் நாயகம் சாசனம் கூறினார்கள், கால் தீனார் அல்லது அதற்கு மேல் திருடினால் தான் என்ன, கை வெட்டப்படும். கால் தீனார் அல்லது கால் தீனார் என்ன, தங்க காசு. கால் தீனார் சொன்னா இன்னைக்கு நம்ம அளவு படி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 4 கிராம் தங்கம் இருக்கு தெரியுமா? ஒரு கிராம் இன்னைக்கு ரேட் என்ன?
3000 ரூபாய். அப்ப கிட்டத்தட்ட ஒரு மனிதன் 12,000 ரூபாய் அளவுக்கு திருடினா என்ன செய்யப்படும்? கை வெட்டப்படும். அதை விட குறைவா திருடினா வெட்டப்படாது. அப்ப அல்லாஹ் பொதுவா சொல்லிட்டான் வெட்டலான்னு. ஆனா ஹதீஸ் தான் என்ன சொல்லுது? அது எவ்வளவு அளவுல திருடினா வெட்டணும் அப்படின்ற விஷயத்தை எது வந்து சொல்லுது? ஹதீஸ் தான் சொல்லுது. இதுல இருந்து நமக்கு விளங்குது இந்த மாதிரி குர்ஆன்ல நிறைய சட்டம் என்னவா இருக்கும், எது குறித்தும் குறிப்பிடாம சொல்லப்பட்டிருக்கும். ஹதீஸ் தான் வந்து என்ன செய்யாத குறித்து சொல்லும். இதுக்கு இன்னொரு உதாரணம் பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டாவது அத்தியாயத்துல, என்னங்க ஒரு சலசலப்பா இருக்கு, ரெண்டாவது அத்தியாயத்துல 235வது வசனத்துல சொல்றான், வல்லதீன யதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸுன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷர். உங்களில் எவரேனும் மனைவியர்களை விட்ட நிலையில் மரணித்து விட்டால் அவர்கள் தமக்காக 4 மாதங்களும் 10 நாட்களும் என்ன செய்யணும்? இத்தாவில காத்திருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்தை என்ன சொல்றான்? அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்தை என்ன சொல்றான்? கணவன் இறந்துட்டாருன்னா எவ்வளவு நாள் அந்த இத்தா இருக்கணும்? 4 மாசம் 10 நாள். நம்ம பகுதியில என்ன தெரியுமா, வயசாயிட்டாங்க பாத்தீங்களா, கிழவிங்களா என்ன எத்தனை நாள் இருப்பாங்க? ரொம்ப கிழவியா இருந்தா 40 நாள், கொஞ்சம் கம்மியா இருந்தா 3 மாசம். இதெல்லாம் ரசூல்லா வந்து சொல்லி தந்தது கிடையாது. இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத, மார்க்கம் சொல்லாத விஷயம். இதெல்லாம் தடுக்கணும். கிழவியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இத்தாவுடைய அளவுகோல் என்ன? கணவனோட தாம்பத்திய வாழ்க்கை கொண்டானா அவங்க 4 மாசம் 10 நாள் இத்தா இருக்கணும். விளங்குதா? இது பொதுவான சட்டம். இப்ப இந்த சட்டத்திலிருந்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்றா, அது ஹதீஸ்லயும் வருது. என்னன்னு சொல்லி 65வது அத்தியாயத்தின் 4வது வசனத்துல, வ ஊலாத்துல் அஹ்மாலி அஜலஹுன்ன ஐ யதஅன ஹமலஹுன்ன. கர்ப்பிணிகளுக்குரிய இத்தா என்ன, காலக்கெடு என்ன? அவர்கள் தமது சுமையை, அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் ஹதீசுகள்ல வருது. 4 மாசம் 10 நாள் தானே வரணும் இத்தா. சுபையாத்தல் அஸ்லமின்னு ஒரு பெண்மணி, அவங்களுடைய கணவன் இறந்து என்ன பண்றாங்க? எனக்கு அந்த இது சரியா நினைவுல இல்லை, 40 நாள் நினைக்கிறேன், அதான் மன்னிக்கணும். 40 நாள்ல என்ன பண்றாங்க? அவங்க குழந்தைய பெற்றெடுத்துடுறாங்க. அந்த 4 மாசம் 10 நாள் தவணை வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க? குழந்தைய பெற்றெடுத்துடுறாங்க. அப்ப அவங்களுடைய தவணை இத்தா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, பெண்களுக்கு இத்தாவுடைய காலம் என்ன சொன்னா, 4 மாசம் 10 நாள் தானே சொன்னா. அதுல என்ன, கர்ப்பிணிகளுக்கு விதிவிலக்கு இருக்கிறது. அப்ப பொதுவான ஒரு சட்டங்கள்ல இருந்து குர்ஆன்ல ஒண்ணு பொதுவா சொல்லப்பட்டிருக்கும். அல்லாஹ் என்ன செய்வான், ஹதீஸ் மூலமா அந்த பொதுவான விஷயத்துல இருந்து விதிவிலக்கு அளிப்பான். இதற்கு இன்னொரு உதாரணம் கூட பாருங்க. அல்லாஹ் குர்ஆன் 4வது அத்தியாயத்துல 11வது வசனத்தை சொல்றான், யூசிக்கும் அல்லாஹு ஃபீ அவ்லாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சையைன். இரு பெண்களுக்குரிய பங்கு போன்றது ஒரு ஆணுக்கு உண்டு என உங்கள் பிள்ளைகள் விடயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுறான். பொம்பளை புள்ள இருக்குது, ஆம்பளை புள்ள இருக்குன்னு சொல்லி வச்சுக்கிடுங்க. ஆம்பளை பிள்ளைக்கு ஒண்ணு கொடுத்தா பொம்பளை பிள்ளைக்கு எவ்வளவு கொடுக்கணும்? பாதி கொடுக்கணும் அப்படின்றது அல்லாஹ் இந்த வசனத்துல தெரியப்படுத்துறான். இதுதான் என்ன வாரிசுரிமை சட்டம். சரி, ஹதீஸுகள்ல நபிகள் நாயகம் சாஸ்மி இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்குன்னு சில சொத்துக்கள் இருந்தது. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து அந்த வாரிசத்தை கேட்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க, இந்த ஹதீஸ் தான் சொன்னாங்க, நபிமாருடைய சொத்து என்ன செய்யப்படாது, அவங்களுடைய வாரிசுக்கு கொடுக்கப்படாது. நபிமார்களுடைய இதுல விதி விலக்கு என்ன, அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய சொத்து என்ன செய்யப்படாது, பைத்துல் மால்ல சேர்க்கப்படும், அவங்களுடைய குழந்தைகளுக்கு வாரிசுகளுக்கு கொடுக்கப்படாது. அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லிட்டான், அதனால பாதி கொடுத்துடணும் அப்படிலாம் என்ன செய்ய முடியாது, இங்க யாரும் சொல்ல மாட்டோம். ஏன்? அது எப்படி ஒரு வழியா இருக்கிறதோ அதுல இருந்து இதுல என்ன செய்யுது, விதி விலக்க ஏற்படுத்துது அப்படின்றத நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். புரியுதா? ஃபாஸ்டா போறேன்னா அதுக்கடுத்து பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல தொழுகையை நிலைநாட்டு நெல்லுன்னு சொல்றான். குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான். அப்ப இது எப்படி இருக்குது? முஜ்மல் ஒன்று பார்த்தோம். முஜ்மல்னா என்ன? முஜ்மல்னா மூடலான்னு சொல்லப்பட்டது, விளக்கமா சொல்லப்பட்டிருக்காது. விளங்குதா? தொழுவுங்க எப்படி தொழுன்ற விவரம் எதுவுமே கிடையாது. குர்ஆன்ல எல்லாம் தொழுவு சொல்றான். ஹதீஸ் வந்து என்ன செய்யும், அதை முபையன் தெளிவா சொல்லும் எப்படி தொழணும். ஜக்காத்தை கொடுங்கன்னு குர்ஆன்ல இருக்கிறது, எப்படி கொடுக்கணும் அந்த விவரம் இல்லை. அது எங்க இருக்கிறது? ஹதீஸ்ல இருக்குது. அதனாலதான் குர்ஆன் ஹதீஸ் இரண்டுமே என்ன நம்ம பற்றி பிடித்திருக்கணும். இரண்டுக்குமே ஒரு பிணைப்பு இருக்கிறது, இரண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ரெண்டுத்தையும் விடாம எப்படி ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குமோ அது மாதிரி என்ன இஸ்லாத்தினுடைய இந்த இரண்டு ஆதாரங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், ஆதாரம் என்ற அடிப்படையில சம அந்தஸ்து கொடுக்கணும். அடிப்படையில பாத்தீங்கன்னா குர்ஆன் வந்து மேலானது, யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. குர்ஆனை ஓதுனா இவ்வளவு நன்மை இருக்கிறது, குர்ஆனுக்கு இந்த சிறப்பு இருக்கிறது, குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படியே இருக்கிறது, சிறப்பெல்லாம் இருக்கிறது. ஆனா ஆதாரம்னு வரும்போது குர்ஆன்ல இருந்து வந்தா ஒரு ஆதாரத்துக்கு எவ்வளவு வெயிட்டை கொடுப்போமோ அதே வெயிட் என்ன ஹதீஸுக்கும் கொடுப்போம். விளங்குதா? குர்ஆன்லன்னா மேல ஹதீஸ்லன்னா கீழே எல்லாம் கிடையாது, ரெண்டுத்துக்குமே சம அளவு தான் அப்படின்றதுக்கு தான் இவ்வளவு விஷயத்த சொல்றோம். ஏன்னா குர்ஆனை பொறுத்த வரைக்கும் குர்ஆனை விளங்குறதா இருந்தா ஹதீஸை கொண்டுதான் நம்ம என்ன செய்ய முடியும், விளங்க முடியும். அதனால தான் அதற்கு சம அந்தஸ்து இருக்குது அப்படின்றத நாம சொல்றோம். அடுத்து லைட் போடாதீங்க. ஒரு சில தகவல்கள் வந்து குர்ஆன்ல இல்லாம ஹதீஸுகள்ல மட்டும் இருந்ததுன்னு சொன்னா அதை நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு முஸ்லீம்களை சில பேர் இப்படி இருக்கிறாங்க. தஜ்ஜால் இருக்காங்க தெரியுமா? தஜ்ஜால் யாரு? தஜ்ஜால் கியாமத்தினுடைய அடையாளம். அந்த தஜ்ஜாலுடைய விஷயத்துல தங்களை பெரிய சிந்தனைவாதிகள், நாங்கெல்லாம் பெரிய முஃபக்கிருல் இஸ்லாம், இஸ்லாத்தை அப்படியே நாங்கள் வந்து சிந்திக்கிறோம்னு சொல்லக்கூடிய சில நபர்கள் என்ன பண்றாங்க, தஜ்ஜாலுடைய ஹதீஸை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் ஏத்துக்க மாட்டாங்க தெரியுமா? குர்ஆன்ல அது தெளிவா சொல்லப்படலை, இது ஒரு காரணம். குர்ஆன்ல அது இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க சில பேர் ஏற்றுக்க மறுக்கிறாங்க. குர்ஆன்ல இருந்தா கொண்டு வா. இன்னைக்கு கூட சில பேர் பண்ணுவாங்க, குர்ஆனை வந்து நம்ம சொன்னா பிரச்சனையே இல்லைப்பா, ஹதீஸ்னா தான் பிரச்சனை. இப்படிலாம் கூட சில பேர் இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்னது, எதுக்காக வேண்டி வருது? ஹதீஸினுடைய விஷயத்துல சரியான நம்பிக்கை இல்லாதனால ஏற்பட்டது. அப்ப நம்ம சொல்றோம், சுன்னாவில் மட்டுமே வந்துள்ள அக்கீதா மற்றும் அஹ்காம் தொடர்பானவற்றை ஷரியத்தின் ஆதாரமாக இருப்பது கட்டாயமாகும். கொள்கை சம்பந்தமான விஷயம் இருந்தாலும் சரி, சட்டத்திட்ட சம்பந்தமான விஷயம் வந்தாலும் சரி, ஹதீஸ்ல மட்டும் வந்தாலும் என்ன செய்யணும், அதை ஆதாரமா ஏற்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முதல் காரணம், குர்ஆன் மற்றும் ஹதீஸ் இரண்டுமே என்ன, வஹி என்று இருக்கும்போது எந்த ஒன்றில் வந்தாலும் என்ன, அது ஷரியத்தினுடைய ஆதாரம். விளங்குதா? இது ஒரு காரணம். ரெண்டாவது பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சூரா முஹம்மது என்கின்ற 47வது அத்தியாயத்தின் 33வது வசனத்துல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியு ரசூல் வலா துப்திலு அஅமாலக்கும். நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, மேலும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உங்கள் செயல்களை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்றான். அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுங்கள் என்று தனியாக கூறுவதன் மூலம் அவர்களின் சுன்னாவில் மட்டுமே வந்துள்ளவற்றையுமே ஏற்க வேண்டும் என்பதனை என்ன செய்கிறோம் இந்த வசனத்தில் நாம அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்க, உங்களுடைய அமல்கள் நீங்க என்ன செய்யாதீங்க, இவங்களுக்கு மாறு செய்து வீணாக்கிடாதீங்க. அப்ப என்ன விளங்குது? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுற மாதிரி அல்லாஹ் சொன்ன அடிப்படையில அவனுடைய தூதருக்கு நம்ம என்ன செய்யணும், கட்டுப்படணும் அப்படின்றத இந்த வசனத்தின் மூலமா நம்ம அறிகிறோம். அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுங்கள் என்று பொதுவாக கூறப்பட்டுள்ளதால் அவர்களின் அனைத்து சுன்னாவையும் நம்ம என்ன செய்யணும், பின்பற்ற வேண்டும். இப்ப அனைத்து சுன்னானா என்ன? குர்ஆனில் இருக்கக்கூடிய கருத்து மாதிரியே வரக்கூடிய ஹதீஸா இருந்தாலும் பின்பற்றுவோம். குர்ஆன்ல ஒரு விஷயம் சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கும், தெளிவா இல்லாம இருக்கும், ஹதீஸ் வந்து அதை தெளிவுபடுத்தும், அப்படிப்பட்ட ஹதீஸையும் ஏற்றுக்கிடுவோம். அடுத்து மூணாவது, குர்ஆன்ல ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது, ஹதீஸ்ல மட்டும்தான் இருக்கும், அப்படிப்பட்ட ஹதீஸை நம்ம என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்வோம். விளங்குதுங்களா? ஃபேன் போடுங்க, கரண்ட் சரியாகி.
சரி, அதுக்கடுத்து இன்னைக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அரபி புலமையை கொண்டு குர்ஆனை விளங்கிட முடியுமா? மார்க்கத்தை விளங்குறதுக்கு லிசானுல் அரபுல அப்படி இருக்கிறது, அல் காமுசுல் முஹீத்ல இப்படி இருக்கிறது, இந்த டிக்ஷனரியில அப்படி இருக்கிறது, இந்த டிக்ஷனரி இப்படி இருக்கிறது, இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பிரச்சனை என்ன, இந்த தர்காலாம் கட்டுறோம்ல, தர்கா சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா உயர்த்தி மேல மேல மேடு மாதிரி கொண்டு வந்து கட்டுவாங்க. அப்படிலாம் கட்டக்கூடாதுன்னா ஏன் கட்டக்கூடாது? இல்ல நபிகள் நாயகர் தடுத்திருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூல்லா அனுப்புனாங்க, என்ன சொன்னாங்க, எல்லா கபரையும் என்ன பண்ணுங்க, தரமட்டமாக்குங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க ரசூல்லா, சவ்வைத்து உன்ற வார்த்தை. அரபியில சவ்வைத்துன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம், சமமாக்குங்க அப்படின்னு அர்த்தம். உடனே இந்த ஹதீஸ் ஆதாரமா வச்சு நம்மளாம் சொல்றோம் என்னன்னு, கபர்களை என்ன செய்யக்கூடாது, உயர்த்தி கட்டக்கூடாது, ரசூலா தடுத்திருக்கிறாங்க, தடை செய்திருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து தர்கா வந்து இது பண்றவங்க, சிறுக்கான காரியங்களை ஈடுபடுறவங்க, சவ்வைத்துன்னா தரமட்டமாக்கணுமா அப்படிலாம் அர்த்தம் கிடையாதுப்பா. சவ்வான்ற வார்த்தைக்கு சவ்வைத்துன்னு சொன்னா அதனுடைய மூல இது வந்து சவ்வா. சவ்வான்னா என்ன வார்த்தம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபசவ்வாஹுன்ன சபஅ சமாவாத், அல்லாஹ் 7 வானங்களை என்ன செய்திருக்கிறான், செம்மையாக்கி இருக்கிறான், அழகுபடுத்திருக்கிறான்னு அர்த்தம். அப்ப சவ்வான்னு சொன்னா தரமட்டமாக்கணும்னா அப்ப 7 வானத்தை தரமட்டமாக்கணும்னு அர்த்தமா? அப்ப 7 வானத்தை அல்லாஹ் தஆலா எப்படி வந்து செம்மைப்படுத்தி வச்சிருக்கிறான், அது மாதிரி கபரை பூசி மொழுகணும். எங்க இருந்து ஆதாரம்? டிக்ஷனரியில இருந்து ஆதாரம், அரபி அகராதிலிருந்து ஆதாரம். இப்படிலாம் போனோம்னு வச்சுங்க, வழிகாட்டில தான் போய் விடுவோம், லாஸ்ட்ல இது குஃபுர்ல தான் தள்ளும். இஸ்லாமிய மார்க்கத்தை விளங்குறதுக்கு மொழி அவசியம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுதான் என்ன முடிவு என்பது கிடையாது. என்ன பண்றாங்க, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட ஹாரிஜியாக்கள், ஹாரிஜியாக்கள்னு தெரியுமா?
இல்லை, சின்ன பகுதி
வழிகட்ட கூட்டம், அது ஒண்ணு ஹாரிஜியாக்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்துல்லா பின் அப்பாஸ் கிட்ட வர்றாங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ, இதுக்கு என்ன அர்த்தம், லா ரைப ஃபீக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்கறாங்க. லா ரைப ஃபீ, இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு அர்த்தம். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த அர்த்தத்தை சொல்றீங்களா எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு, இதுக்கு நீங்க அரபி அந்த போயிட்டுல இருந்து அந்த கவிதையிலிருந்து ஆதாரத்தை கொடுங்க சொல்றாங்க. அந்த கவிதையிலிருந்து இந்த ஆதாரம், இந்த ஆயத்துக்கு இந்த அரபி கவிதையிலிருந்து ஆதாரம் கொடுங்க. இப்படி 99 கேள்வியை கேட்கிறாங்க. யார்கிட்ட? அப்துல்லா பின் அப்பாஸ் கிட்ட. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு ஒவ்வொரு கேள்விக்கான பதில அந்த கவிதைகள் இருந்து சொல்றாங்க. அப்போ நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, இவ்வளோ மொழியாற்றல் சஹாபாக்கள் இருந்தது இல்லைன்னு சொல்ல, ஆனா அதை வந்து பரிசோதிப்பதற்காக வேண்டிய அரபி அகராதியை கொண்டு வந்தானா அவன் யாரு?
வழிகட்டவனுங்க. ஆக அகராதியை கொண்டு என்ன செய்தானுங்க அவனுங்க? வழிகட்டு போனாங்க. ஆக அந்த நிலை என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. மார்க்கத்தை விளங்குறதுக்கு அரபி அவசியம்தான். ஆனா அதுதான் என்ன முடிவுன்றதை நம்ம என்ன செய்யக்கூடாது, விளங்கி கொள்ளக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். அல்லாஹ் குர்ஆன்ல 6வது அத்தியாயத்து 82வது வசனத்தை சொன்னான்ல, அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானும் பிதுல்மின் உலாயிக லஹும் அம்னு வஹும் முஹ்ததூன். யார் நம்பிக்கை கொண்டு தங்களது நம்பிக்கை அநியாயத்துடன் கலக்கவில்லையோ அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு, அவர்கள் தான் நேர்வழி பெற்றோர் ஆவர். அப்ப இந்த வசனத்தை சஹாபாக்கள் சுல்முன்னும் போது எப்படி விளங்கிட்டாங்க? அது சுல்முன்னு சொன்னா அரபி அகராதியில எந்த டிக்ஷனரியில போய் நீங்க தேடி பாருங்க, ஷிர்க்குன்ற அர்த்தமே கிடையாது. அத்துல்ம்னா என்ன அர்த்தம்? அநீதி என்பதுதான் அர்த்தம். ஷிர்க்குன்னு அர்த்தம் கிடையவே கிடையாது. நீங்க எந்த டிக்ஷனரினா பாருங்க. ஆனா மார்க் அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது இந்த இடத்துல? ஷிர்க்கு. சஹாபாக்களுடைய மொழி அரபியா இருந்தாலும், அரபி மொழியில அவங்க பண்டிதத்துவம் பெற்றிருந்தாலும், இந்த வசனத்தை அவங்களுடைய மொழியாற்றல் வச்சு அவங்க என்ன செய்ய முடியல, விளங்க முடியல. ஆக மொழியாற்றலை வச்சு என்ன செய்யக்கூடாது, அதை மட்டும் அடிப்படையா வச்சு மார்க்கத்தை விளங்குறது நம்மளை வழிகட்டுல கொண்டு போகும். சுன்னாவையும் நம்ம எடுக்கணும். அந்த சுன்னாவை எப்படி மக்கள் விளங்குனாங்க, சஹாபாக்கள் தாபியங்கள் எப்படி விளங்குனாங்க, அதையும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஆக அரபி புள்ளைய அடிப்படையா வைத்து அவ்வாறு போவதும் நம்மளை வழிகட்டுல கொண்டு போகும். அதுல இருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அதுக்கடுத்து பாருங்க, சுன்னாவை தவிர்த்து குர்ஆன் மட்டுமே போதும் என்போரின் வழிகேடு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குர்ஆன் வந்து போதும், ஹதீஸ்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சில பேர் அந்த நிலையில இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களாம் வருவாங்க அப்படின்றத ரசூலா ஏற்கனவே முன்னறிவிப்பு செய்திருக்கிறாங்க. அபுதாவுது, திர்மிதி, இப்னு மாஜா போன்ற நூட்கள்ல வருது, உங்களில் ஒருவரையும் நான் இந்த நிலையில் பார்க்க கூடாது. ரசூலா சொல்றாங்க, எந்த நிலையில்? அதாவது அவன் தன்னுடைய ஆசனத்தின் மீது சாய்ந்து கொண்டிருப்பான். அப்போது நான் ஏவியுள்ள அல்லது தடுத்துள்ள காரியம் அவனிடம் வரும்போது அவன் கூறுவான், எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பின்பற்றுகின்ற அல்லாஹ்வின் வேதத்தில் இதனை பார்க்கவில்லையே, எனவே நாங்கள் ஹதீஸை பின்பற்ற மாட்டோம் என்று கூறுவான். ஒரு காலம் வரும், அந்த மாதிரி ஹதீஸ்லாம் என்கிட்ட சொல்லாதப்பா, குர்ஆனை மட்டும் வந்தியா சொல்லிட்டு போயிட்டே இரு, ஹதீஸ்லாம் வேணாம், அந்த நிலை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வழிகட்ட குஃபூர்ல இருக்கக்கூடிய ஒரு இது வரும் அப்படின்றத நபிகள் நாயகம் சாசம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கணும், கண்கூடாக பார்க்கணும். எத்தனையோ பேர் ஹதீஸ் மட்டும் திசை வேணாம், குர்ஆன் மட்டுமே போதுன்ற நிராகரிப்புல இருக்கிறாங்க. அல்லாஹ் இருந்து காப்பாற்றணும் நம்மள. இது மிகப்பெரிய ஒரு வழிகேடு, குஃபுர் அப்படின்றத நாம விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அடுத்து இப்னு மாஜா வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு கூறினார்கள், ஆசனத்தின் மீது சாய்ந்தவனாக அந்த மனிதன் கூறுவான், எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் அல்லாஹ்வின் வேதம் மட்டுமே போதுமானதாகும். எனவே அவற்றில் எதனை ஹலால் என காண்கிறோமோ அதனை மட்டுமே ஹலாலாக்கிக் கொள்வோம், எதனை ஹராம் என காண்கிறோமோ அதனை மட்டுமே ஹராமாக்கிக் கொள்வோம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஒன்றை ஹராமாக்கினால் அது அல்லாஹ்வே ஹராமாக்கியதை போன்றதாகும் அப்படின்றத இந்த ஹதீஸ் மூலமாக நாம பார்க்கிறோம். சரி, அதுக்கடுத்து ஹதீஸுகளை பின்பற்றக்கூடிய விஷயத்துல, சுன்னாவை பின்பற்றக்கூடிய விஷயத்துல இந்த எச்சரிக்கை முக்கியமானது. சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்பது என்ன? சஹியான மற்றும் ஹசன்ற தரத்துல வரக்கூடிய ஹதீஸுகளை மட்டும்தான் குறிக்கும். சுன்னத்து தான் ஹதீஸு என்னென்ன இட்டு கட்டப்பட்ட ஹதீஸு அதுவும் ஹதீஸு அப்படின்ற மாதிரி என்ன செய்ய முடியாது. பலகீனமான இட்டு கட்டப்பட்ட ஹதீஸுகள் எல்லாம் செயல்படுத்தக்கூடாது. ஒரு ஹதீஸு பொதுவா இருக்கும், மக்கள்கிட்ட அதிகமா இந்த ஹதீஸை பயன்படுத்துவாங்க. என்ன, ஒருத்தவருக்கு வந்து அவருடைய மனைவி பிடிக்காம இருக்கும், என்ன பண்ணுவாரு? அந்த பிடிக்காம ரெண்டு பேரும் அந்த இதோட வாழ்வாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருப்பாங்க. என்ன காரணம்? தலாக்கு சொன்னா அல்லாஹ் ரொம்ப கோவப்படுவான். அபகதுல் ஹலால் இந்த தலாக், அல்லாஹ் அனுமதித்த விஷயத்திலேயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப கோபம் மூட்டுவது பிடிக்காத எது தெரியுமா? தலாக்கு தான். இதை சொல்லி சொல்லியே பாதி தலாக்கு நடக்காம ஆக்கிட்டாங்க நம்ம ஆளுங்க. புருஷன் முன்னாடி ரெண்டு பேருமே என்ன சந்தோஷம் இல்லாம அப்படியே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். இது என்ன ஒரு பலகீனமான ஹதீஸ், இது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் கிடையாது. விளங்குதுங்களா? அப்ப சரியான ஹதீஸுகளையும் ஹசன் என்ற தரத்துல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸுகளை மட்டும்தான் என்ன செய்வோம், ஹதீஸ்னா பின்பற்றுவோம். பலகீனமான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களை என்ன செய்யக்கூடாது, பின்பற்ற கூடாது. நம்முடைய இபாதத்துகள்ல நம்முடைய மற்ற மற்ற காரியங்கள் நம்ம என்ன செய்யணும், ஹதீஸுகள் சரியாக இருக்கிறதா, அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, தீர்ப்பு கொடுக்குறாங்கன்றதை அறிந்து அதன் அடிப்படையில் செயல்படுறது நமக்கு அவசியமாக இருக்கிறது. அதற்கடுத்து இன்னொரு விஷயமும், சுய அபிப்பிராயங்கள் பற்றிய முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக வந்துள்ள பலவீனமான ஹதீஸ். அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு யமன் நாட்டிற்கு அனுப்பும் போது அவரிடம் எதை கொண்டு தீர்ப்பளிப்பீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டு என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதில் உமக்கு தேவையானதை நீர் பெறவில்லை என்றால் அதற்கு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு பதிலளித்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை கொண்டு என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலும் நீர் பெறவில்லை என்றால் அதற்கு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சுய ஆய்வின்படி தீர்வு காண முயல்வேன், அதில் சற்றும் கவனக்குறைவாக இருக்க மாட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அவனே அவனது தூதர் விரும்பியதை அவனது தூதரின் தூதருக்கு வழங்கினான். இந்த ஹதீஸை கொஞ்சம் கவனமா படிங்க, என்ன விளங்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன விளங்குது?
குரான்ல பார்க்கணும்.
எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் என்ன செய்யணும்? முதல்ல குரானை பார்க்கணும். குரான் அந்த பிரச்சனைக்கு முடிவு இருந்தா அப்படியே போயிட வேண்டியதுதான். ஹதீஸ் பக்கம்லாம் போகவே கூடாது. குரான்ல இல்லைன்னா தான் ஹதீஸ் பக்கம் போகணும். இது சரியா இந்த கருத்து?
சரியா?
இல்ல, தவறு.
இல்லை, சுயமா
இவ்வளோ நேரம் நீங்கள் கிளாஸை பார்த்தீங்க பார்த்தீங்களா? நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு தான் நான் விளங்குவேன். நீங்கள் கிளாஸ் சரியாக விளங்குனீங்களா இல்லையா?
தவறு.
சுயமா யோசிச்சு சொல்றாங்களே அதுதான்.
தவறான
ஆய்வு செஞ்சு
சரியானதான். குரான்ல இல்லை.
குரான்ல ஹதீஸ்லயும் இல்லைன்னா சுயமா ஆய்வு செஞ்சு அது தீர்ப்பளிப்பேன்.
அதை நான் கேட்குறேன். அந்த சுய அபிப்பிராயத்தெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் முதல்ல வருது குரான்ல ஒரு பிரச்சனை வந்தால் முதல்ல குரான்ல பார்ப்போம். குரான்ல இல்லைன்னா தான் ஹதீஸ்க்கு போகணும். குரான்ல இருந்தா போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இந்த ஹதீஸ் சொல்லுது.
தவறு. ஆனா ஹதீஸ்லயும் பார்க்கணும். தவறான கருத்து.
அதுதான் நம்ம சொல்றோம். முதல்ல இந்த ஹதீஸ் வந்து ஆதாரப்பூர்வமானது கிடையாது, பலகீனமான ஹதீஸ். ரெண்டாவது இதுல இருக்கக்கூடிய கருத்து என்ன? சரியான கருத்து கிடையாது, தவறானது. ஏன்னு சொன்னா மார்க்கத்துல எப்போதுமே நம்ம ஒரு விஷயத்தை சொல்றோம், குரான்ல ஒரு விஷயம் வந்திருந்தாலும் சரி, அது தொடர்பா மேற்கொண்டு என்னென்ன ஹதீஸுகள் வந்திருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கு தான் அரபியில சொல்லுவாங்க அர்ருஜூ இலா ஜமீஉன் நுசூஸ். மார்க்கத்துல எந்த ஒரு முடிவையும் தீர்ப்பையும் பெறுவதா இருந்தாலும் ஒரு சட்டத்தை பற்றி சொல்லப்படுது, ஒரு விஷயத்தை பற்றி சொல்லப்படுதுன்னா அது சம்பந்தமாய் வரக்கூடிய எல்லா தகவல்களையும் ஒன்று சேர்த்து தான் என்ன செய்யணும், மார்க்கத்தை சொல்லணும். அதுக்கு தான் நம்ம சொல்றோம், மார்க்கத்தை சொல்றது அவர் ஒரு 4 மேகசின் படிச்சுட்டாருப்பா, 4 மாதம் இதில் படிச்சுட்டார், நீ வா கத்திட்டு போ, இப்பெல்லாம் மார்க்கத்தை சொல்றது கிடையாது. மார்க்கத்தை சொல்றவங்களுக்கு மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் தெரியணும், மார்க்கத்தினுடைய விதிகளை விளங்கணும். அப்படிப்பட்டவங்க தான் என்ன செய்யணும், மார்க்கத்தை தெரியப்படுத்தணும். அதுல நம்ம தவறு செய்த காரணத்தினாலதான் இன்னைக்கு நம்ம அதை அனுபவிக்கிறோம். விளங்குதா? அப்ப நம்ம நல்லா விளங்கணும். மார்க்கத்துல ஒரு விஷயத்தை சொல்றதா நம்ம என்ன செய்யணும், முதல்ல அது தொடர்பா என்னென்ன வருகிறது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் நான் நினைக்கிறேன் வாங்க சொல்லி ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடுவோம். வாங்க சொன்னதுக்கு அப்புறம் 5 நிமிஷத்துல முடிச்சிடுவோம். விளங்குதுங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும், முதல்ல எந்த ஒரு விஷயம் வந்தாலும் குர்ஆன்ல இருந்ததுன்னா அது என்ன, அது தொடர்பா ஹதீஸ்ல மேற்கொண்டு என்ன இருக்கிறது அப்படின்ற முழு விளக்கத்தை வைத்துதான் நம்ம தீர்ப்பை கொடுக்கணும். விளங்குதுங்களா? ஏன் குர்ஆன் ஹதீஸ் இரண்டுமே என்ன, ஒன்றோடு ஒன்று இணைந்தது, பின்னி பிணைந்தது. அதை ஒன்னை விட்டுட்டு ஒண்ணு என்ன செய்ய முடியாது, விளங்க முடியாது.
அதான்
அதான் இன்னொரு வகை தானே. அதான் நம்ம ஏற்கனவே சொன்னேன், குர்ஆனுக்கு இல்லை தொடர்பு என்ன அப்படின்றத பத்தி சொன்னேன்ல. ஹதீஸுகள் சிலது என்னவா இருக்கும், குர்ஆன்ல இருக்கக்கூடிய கருத்து மாதிரியே இருக்கும். சில ஹதீஸுகள் குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கும், அதை விளக்கமா சொல்லும். ஒரு சில ஹதீஸுகள் என்ன, குர்ஆன்ல இல்லாத கூடுதலான தகவலை தரும், அதையும் ஏற்கணும், அதுவும் வகி நம்பணும். பாருங்க, நபிகள் நாயகம் சாசமுடைய அவங்க சொல்றாங்க, தரக்து ஃபீக்கும் ஷைஅன் லன் ததில்லு பஅதஹுமா கிதாப் அல்லாஹி வ சுன்னத்திஹி வலன் யதஃபர்ரகா ஹத்தா யரத்த அலையல் ஹவுல். நான் உங்களிடையே இரண்டு விஷயங்களை விட்டுச் செல்கிறேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். அவை அல்லாஹ்வுடைய வேதமும் என்னுடைய சுன்னத்தும் ஆகும். கௌசர் தடாகத்தில் நின்றும் வரும் வரை இவை இரண்டும் பிரியவே பிரியாது. குர்ஆன் ஹதீஸ் இரண்டுமே என்ன செய்யக்கூடாது, நம்ம ஒன்றாகத்தான் ஆதாரம் என்ற அடிப்படையில பார்க்கணும் அப்படின்றது இந்த ஹதீஸ் நமக்கு தெரியப்படுத்துது. சரி, அடுத்து வாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்படுவது, அவர்களின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது கட்டாயமாகும். அவர்களின் சுன்னாவுடைய செய்திகளை அறிவிற்கு புறம்பானது, சந்தேகத்திற்குரியது, மனிதர்களின் யூகங்களுக்கு முரணானது மற்றும் தன்னுடைய குறைவான அறிவிற்கு எதிரானது என்றில்லாமல் அதனை உண்மையாக நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் நாம் எவ்வாறு வழிபாடுகளில் பணிவதில், திரும்புவதில் மற்றும் நம்பிக்கை கொள்வதில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துகிறோமோ அவ்வாறே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பை ஏற்பதில், கீழ்ப்படிவதில், அவர்களின் கட்டளைக்கு கட்டுப்படுவதில் நாம் அவர்களை ஒருமைப்படுத்த வேண்டும். இந்த இடத்துல நம்ம சுன்னாவுடைய விஷயத்துல நபிகள் நாயகம் சாசமுடைய செய்தி இப்படித்தான் இருக்கிறது என்று சொன்னால் நமக்கு தெரிய வருதுன்னா மற்ற அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க யாரையும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை அப்படின்றது நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இதோட முடிஞ்சது. இதுல உங்களுக்கு என்ன விளங்குது?
குர்ஆன் ஹதீஸ்
மார்க்கத்துக்கு ரெண்டும் ஹதீஸை மறுக்கிறவன் இஸ்லாத்தை.
சிறப்புன்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குர்ஆன் என்பது என்ன, ஹதீஸை விட சிறப்பு வாய்ந்தது. அல்லாஹ்வால் தரப்பட்டது, அவனுடைய வார்த்தைகள் இருக்கிறது, ஒவ்வொரு வார்த்தையும் படிப்பதற்கு எவ்வளவு நன்மை இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. குர்ஆன் அளவுக்கு ஹதீஸுக்கு சிறப்பு இல்லை. ஆனா அந்தஸ்துன்னு வரும்போது, ஆதாரம்னு வரும்போது ரெண்டுமே என்ன சமம். அதைத்தான் சொல்றோம். குர்ஆன்ல இருந்து ஒரு விஷயத்தை வந்தா நம்ம எப்படி அணுகுவோமோ, எப்படி அதை நம்புவோமோ, எப்படி அதை நம்ம செயல்படுத்துவோமோ, அது போன்றுதான் ஹதீஸ்ல வந்தாலும் அதை நம்பணும், செயல்படுத்தணும் அப்படின்றத நாம விளங்கி கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? ஆக நம்ம சொன்ன விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சரியான முறையில் விளங்குவதற்கு நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அனா அகூலு கௌலி ஹாதா வலக்கும் சாயில் முஸ்லிமீன் வ அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் சாயில் முஸ்லிமீன் வ ஆஹிரு தானா.